தாரரேகையின் கீழ் அடிச்செவ்வாய் மேட்டில் உற்பத்தியாகி அதன் முனை இருதய ரேகையின் முனையை வளைத்து களத்திரமேடு சென்று வளைந்து நின்றால் பருவகாலத்தில் மனப்பூர்வமாக மதமாற்றம் பெறுவார் அல்லது பிற மொழி பேசும் வாழ்க்கை துணை அமையும். தாராரேகை புதன்மேட்டுக்குச் சென்று வளைந்து இருதய ரேகையையும் தாண்டி செவ்வாய் மேட்டை தொட்டால் எவ்வளவு அழகும் அன்பும் உடையவர்களானாலும் கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து செய்து கொள்வார்கள். களத்திரமேட்டில் தாராரேகை வளமற்றோ பிரிந்தோ திரிபட்டோ நின்றால் அவருடைய பருவகாலத்தில் வளர்ச்சி இழந்த உள்ளுறுப்புகளால் வாழ்வை வெறுத்த சக்தியற்ற வாழ்க்கை துணைதான் அமையும் என்று புரிந்து கொள்ளலாம்.